வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தின் விலை சரிவில் காணப்படுகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலை ஐம்பதாயிரம் அல்லது ஐம்பத்தி ஓராயிரம் சரிவதற்கான வாய்ப்புகள் எழுபத்தி ஐந்து சதவீதம் உள்ளது. இந்த சரிவை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பும் அமெரிக்க பங்குச்சந்தையும் அமைந்துள்ளது. அமெரிக்க அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியாக மீண்டும் ஏற்றத்தை காண ஆரம்பித்துள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை அமெரிக்க பங்குச்சந்தையானது நமக்கு குறைந்தபட்சம் நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உருவாக்கியுள்ளது. இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூறு ரூபாவா இருக்கு. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை நமக்கு ஒரு லட்சம் ரூபாயாக காணப்படுது. மேலும் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேலை அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே அறுபத்தி ரெண்டாயிரத்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். எட்டு கிராமோட விலை மேலும் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ ஐம்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுறது மேலும் வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்துலேருந்து நம்மளுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்து எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷனுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணமாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அமெரிக்க டாலரின் மதிப்பும் அமெரிக்க பங்கு சந்தையும் காணப்பட்டதுன்னு. ஏன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுக்கிட்டே இருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. அதே வேளை அமெரிக்க பங்குச்சந்தையை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்ப்போம். அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு நூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது நூறு புள்ளி புள்ளிகள் உயர்ந்தது மட்டுமல்லாமல் மேலும் தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் ஐநூறு புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் வரை உயர வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தாக இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் நமக்கு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் நமக்கு சிறப்பாக உருவாகியுள்ளது என்றே இங்கு சொல்ல வேண்டும்.